தசமா வித்யா 10 தேவிகளில் எட்டாவதாக இருக்கக்கூடியவள் பகலாமுகி. மஞ்சள் ஆடை உடுத்து இளம்பிறை சூடி மஞ்சள் தாமரைகள் பூக்கும் தேன்கடல் நடுவேயுள்ள பொற் சிம்மாசனத்தில் பகலாமுகி அன்னை வீற்றிருக்கிறாள். பொதுவாக இரு கரத்தவளாக சித்தரிக்கப்படும் அன்னையின் வடிவம் ஒரு கரத்தால் அசுரன் ஒருவனை தாக்கும் தண்டத்தையும் மறுகரத்தால் அவன் நாவை பிடித்து இழுத்தபடியும் காட்சி தரும். அன்னை அவள் எதிரிக்கு ஏற்படுத்தும் செயலிழப்பை இவ்வடிவம் சுட்டிக்காட்டுகின்றது. நாற்கரத்தவளாக விளங்கும் பகலாமுகியின் திருவுருவம் பற்றியும் சில நூல்கள் சொல்கின்றன. பீதாம்பர தேவி, பிரம்மாஸ்திர ரூபிணி என்ற பெயர்கள் தாங்கும் பகலா எந்த பொருளையும் அதன் எதிர்மாறு நிலைக்கு மாற்றும் வல்லமை கொண்டவள். பேசுவரை ஊமையாக்குவாள், அறிவை அஞ்ஞானமாக்குவாள், தோல்வியை வெற்றியாக்குவாள். வெற்றியில் மறைந்துள்ள தோல்வியையும் வாழ்க்கையில் மறைந்துள்ள மரணத்தையும் துன்பத்தில் மறைந்துள்ள இன்பத்தையும் சுட்டிக்காட்டி அவளது பக்தர்களுக்கு பேரறிவூட்ட அவளால் மட்டுமே முடியும். மேலும் பகலாமுகியை பற்றிய விரிவான தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.